ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் நிற்கிறோம். தம்பி ஐயா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தா, டாக்டர் காணையில் என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் தளமும் பார்த்தீங்கன்னா வேலை செய்யாம போயிடுது. அதால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பயந்து கொண்டு இருந்தாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கொண்டு இருந்தாங்க, டாக்டருக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி. ஸோ அவர் மஞ்சள் ஷர்ட்டோட அண்ணா ஒரு ஆள் நிற்கிற டிஷர்ட்டோட அவர் பார்த்தீங்கன்னா சொன்னார், டாக்டர் இப்போ தான் தம்பி போகிறான்னு சொல்லி. அதுக்கு பிறகு தான் நாங்கள் கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ ஓகே வெளியாக நிற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க தானே சொல்லி அவர் பஸ்ஸுக்கு நிற்கிறார். அந்த அண்ணா சொன்னவர் டாக்டர் இப்போ தான் போகிறாங்கன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் அதை நாங்கள் நம்ப இல்லை. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா முன்னால் உள்ள வாட்ச்மேன் நம்பி கேட்டோம், என்னம்மா என்ன நடந்ததுன்னு சொல்லி. நித்ரா வந்துட்டாராம். நித்ரா.
ஓ, அது வந்து நெத்திரியா போட்டு அது வந்து எங்கேயோ ஒரு அலுவலாக போட்டு வந்தா இப்போ வந்து அது ஒரு டயர் தானே, அது வந்து படுத்து நெத்திரியா போட்டு ஃபோன் அடிச்சா கேட்கல, ஃபோனு சம்திங் மிஸ் ஆகிட்டோ இல்லாட்டி காருக்கு வச்சுட்டு படுத்துறையோ தெரியலையா.
எல்லாம் வந்து கூப்பிட்டு இருக்காங்க டாக்டர் கேட்கல. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து அப்புறம் இந்த அண்ணா பார்த்தீங்கன்னா இப்படி இஷ்யூ எல்லாம் நடந்து கொண்டு இருக்கு தானே, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணா கூட்டி கொண்டு போயிட்டார். ஸோ ஒருத்தருமே பயப்பட தேவையில்லை. உங்களை எல்லாரும் மாதிரி தான் எங்களுக்கு டாக்டர் எப்படிங்க. ஸோ ஒருத்தர் பயப்பட வேணாம், அப்படி டாக்டருக்கு நடக்க போகிறது இல்லை. நாங்கள் யோசிச்சது சில வேளை இந்த இப்போ எலெக்ஷன் டைம் தானே, திடீர்னு ஏதாவது பிரச்சனை வந்துட்டு வந்தால் பயந்துனாங்க நாங்களும். ஸோ பார்த்தீங்கன்னா டாக்டருக்கு ஒரு பிரச்சனையுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பழையபடி ஃபேஸ்புக் தளமும் வேலை செய்யுது. ஸோ ஒருத்தர் பயப்பட தேவையில்லை. ஓகே, சில இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. Okay, bye bye, tata, see you. ஏதாச்சும் வேறு அப்டேட் என்ன உங்களுக்கு தரேன்.
எங்களுக்கு தெரியும், ஒன்று நடந்தது தெரியாது.
யார் திடீர்னு வந்து அதெல்லாம்
இல்லை, ஐயா வெளியில் அவர் தமியன் வந்து கூட்டிக்கொண்டு போட்டார். சரி, அர்ச்சுனா ஐயாவை தமியன் வந்து கூட்டிக்கொண்டு போகிறார், தங்களை விட்டேன். அவ்வளோதான் நடந்தது. ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் நடக்கல.
அப்போ ஏன் இவ்வளோ பிரச்சனை பண்ண என்ன? இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. ஆள் பிரச்சனை வந்து ஒரு ஆள் வந்து டாக்டருக்கு என்ன நீங்களாம் புறப்பட தானே சார்.
அந்த கதவெல்லாம் உடைச்சு
ෆෝන් එක දාලා තිනවා එයාගේ කාර් එක තියෙනවා එයා මිසින් කියලා.
அது ஒன்று கூட கதவை கூட
ඒක ගියාම පොලිසියට 119. පොලිසියට 119 ගහපුවා කියලා
யாரோ 119 அடிச்சு விட்டாங்க. 119 டாக்டர் போனவர் காண இல்லையான்ட்டு.
අරයා ගියා.
அதெல்லாம் போலீஸ் வந்து கூப்பிட்டு அவர் நல்ல ரிலாக்ஸாக எங்கேயோ போய் வந்தார், நித்திரையில இருந்துப்பார். ஏது பெரிய பெரிய போலீஸ் வந்து கூப்பிட்டு எல்லாம் காசு பிரச்சனை இல்லைட்டு அவர் விட்டுட்டு போட்டார். அவர் வந்து என்னோட நடக்க இப்போ ஏன் பிரச்சனைன்ட்டு அவர் தமியன் வந்து அவரை கூட்டிக் கொண்டு போட்டார். நீங்கள் வேற முன்ன இப்போ கண்டிருப்பீர்கள் நிற்கும் உள்ள கார் போச்சு.
ஓகே ஹரி சார்.
சரி ஐயா, சரி.
ஒரு பிரச்சனை இல்லை.